அழகான கொலுவை தோம் படியமைத்து வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து. அழகான கொலுவை தோம் படியமைத்து வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து. அருள் பொழியும் அம்பிகையே பாரும் அம்மா, அருள் பொழியும் அம்பிகையே பாரும் அம்மா, எங்கள் அகங்குளிர கொலுவிருக்க வாரும் அம்மா, எங்கள் அகம் குளிர கொலுவிருக்க வாரும் அம்மா. அழகான கொலுவை தோம் படியமைத்து வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து. இல்லத்திலே லக்ஷ்மிகரம் அருள் செய்யும் லக்ஷ்மிகரம், இல்லை என்று சொல்லாமல் அள்ளி தரும் பலவரம். இல்லத்திலே லக்ஷ்மிகரம் அருள் செய்யும் லக்ஷ்மிகரம், இல்லை என்று சொல்லாமல் அள்ளி தரும் பலவரம். அல்லல்களை தீர்த்திடும் அஷ்டலக்ஷ்மி அவதாரம், அல்லல்களை தீர்த்திடும் அஷ்டலக்ஷ்மி அவதாரம். இஷ்டமோடு உனை வேண்ட கூடும் நலம் ஏராளம், இஷ்டமோடு உனை வேண்ட கூடும் நலம் ஏராளம். அழகான கொலுவை தோம் படியமைத்து வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து. அம்மா அழகான கொலுவை தோம் படியமைத்து வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து. குங்குமமும் மங்களமும் தரும் மங்கள செல்வியே, கலைமகள் வடிவாகி தந்திடுவாய் கல்வியே. குங்குமமும் மங்களமும் தரும் மங்கள செல்வியே, கலைமகள் வடிவாகி தந்திடுவாய் கல்வியே. சிங்கத்திலே ஏறிடும் ஸ்ரீ துர்க்கை அன்னையே, சிங்கத்திலே ஏறிடும் ஸ்ரீ துர்க்கை அன்னையே, தஞ்சமது நீ எனவே நாடி வந்தோம் உன்னையே, தஞ்சமது நீ எனவே நாடி வந்தோம் உன்னையே. அழகான கொலுவை தோம் படியமைத்து வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து. அம்மா அழகான கொலுவை தோம் படியமைத்து வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து. அருள் பொழியும் அம்பிகையை பாரும் அம்மா, அருள் பொழியும் பாரும் அம்மா, எங்கள் அகங்குளிர கொலுவிருக்க வாரும் அம்மா, எங்கள் அகம் குளிர கொலுவிருக்க வாரும் அம்மா. அம்மா அழகான கொலு வைத்தோம் படியமைத்து வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து, வந்து அமரும்படி உனை அழைத்தோம் பாட்டிசைத்து.